ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இப்ப ஆடி மாத பலன்களை பத்தி கண்ணீராசிக்கு பயப்பட வேண்டாம் என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வருகிறார் குரு பத்தாம் இடத்துல கூடவே சூரியனுடன் இணைவு கேது மாற்றங்கள் கேது பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயுடன் கேது வேற இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய்க்கேது சேர்க்கை மனதளவில் மிக பெரிய மாற்றங்களை கொடுக்கும் அதில் கவனம் தேவை காதல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்க என்ன வேலை இறைவன் கொடுத்தாரோ அந்த வேலையை செய்யுங்க தேவையில்லாத விஷயங்கள் கைவூட்டல் அரசு அரசு அதிகாரிகள் பார்த்திங்கன்னா கைவிட்டல் இதெல்லாம் இருந்தோன்னா காட்டியும் கொடுத்துடுவார் காட்டி கொடுத்தா பரவாயில்ல ஊடக அளவில் பெரிய அளவில் வந்து தெரியவும் படுத்திடுவார் கண்டக சனி இப்போ நடந்துகிட்டு இருக்கு போதா குறைக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் த உங்களுடைய ராசியே பார்க்கிறார் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னம்னா உங்களை சுற்றி ஒரு கேமரா வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும் மறைமுகமாக கைவிட்டல் இருந்தால் நூறு சதவீதம் இந்த காலகட்டத்தில் மாட்டி விட்டுருவார் அப்படின்னா என்ன உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க ஒரு சிறிய விஷயத்துக்கு ஆசைப்பட்டு பெரிய அளவில் மாட்டிக்க வேண்டாம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவும் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அதன் மூலமாக வெளியிடமோ அல்லது பணி மாற்றமோ டீப் ப்ரமோஷன் ஆகுறது கூட வாய்ப்புகள் உண்டு அதில் மிகுந்த கவனம் தேவை ஆறாம் இடத்துல ராகு வருகிறார் இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது என்னென்னா உடல் உபாதைகள் தரும் தான் ஆனால் பார்த்தீங்கன்னா மனதளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மரண பயத்தை ஏற்படுத்திடும் மரண பயம் வந்துடும் ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நல்ல மருத்துவத்தில் வந்து நல்ல ஒரு பலனையும் தந்துடும் குரு பத்தாம் இடத்துல வந்து சூரியனுடன் இணைவு செய்ய உடன் இணைவு செய்கிறதால வண்டி வண்டி வாகனங்கள் பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு வேலையில் வந்து பார்த்திங்கன்னா வேலை மாற்றமும் பதவி பணி உயர்வு தருவதற்கு முன் கவனமும் தேவை உங்கள் நீங்கள் செய்கிற வேலையில் கரெக்டாக இருந்தீங்கன்னா உயர்வு நீங்கள் செய்கிற வேலையில் வந்து பார்த்திங்கன்னா குறைபாடுகள் இருந்தனா குறைவு இதுதான் ரகசியமே புதன் பதினொன்றாம் இடத்துல பாத்தீங்கன்னா லாபம் பாத்தீங்கன்னா ராசிநாதன் இருப்பது மிக தான் ஒண்ணும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பதவி பணி உயர்வு சம்பள உயர்வு உண்டு ஆனா கவனம் உண்டு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்க ராசியே பார்வை செய்கிறார் அப்படின்னு நீங்க செய்யற வேலையில மிக கவனம் தேவை தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் ஈறு பேனாயிடும் பேணும் பெருச்சால ஆயிடும் பெருச்சாலி பெருமாளாயிடும் நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு வெளிச்சம் போட்டு காட்டிடுவார் கவனமா இருக்கிறது மிக சிறப்பா இருக்கும் சுக்கரன் ஒன்பதாம் இடத்துல தந்தை வழியில் சொத்து பிரச்சனைகள் இருந்தனா முடிவுக்கு வருங்க பூர்வீக சொத்து இருந்தால் கைக்கு வருவதற்கும் தந்தை வழியில் அவராக கொடுப்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் தரும் இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் உடம்பு முடியல என் சொத்தம் வந்து என் பிள்ளைக்கோ அல்லது மனைவிக்கோ எழுதி கொடுத்துருனாலும் வாய்ப்புகள் வரும் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் இந்த கண்டக சனி தான் அதே போல வம்ச விருத்தியை கொடுத்துரும் பொதுவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும் இந்த ஏழரை சனி அஷ்டம சனி அத்தாஷ்டம சனி கண்டக சனில தான் ஒரு நல்ல காரியமே நடக்கும் எப்படின்னா கல்யாணம் பண்ணி கடன்காரன் ஆயிடுவான் வீடு கட்டி கடன் வரும் குழந்தை பிறந்து அந்த குழந்தை ரெண்டரை வருஷத்துக்கு ஏன்ச்சு நிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் பாடாத பாடுத இருக்கும் ஆனால் சுபத்தை தான் கொடுப்பாரு தவிர பாதகத்தை கொடுக்க மாட்டேன் யாருக்கு பாதகத்தை கொடுப்பாரு தன்னுடைய பணியில் குறைபாடு உள்ளவர்களும் நேர்வழி தவறுபவர்களும் நூறு சதவீதம் பாதகத்தை கொடுப்பாரு உங்களை வந்து சனி பகவான் கண்காணிச்சுக்கினே தான் இருக்கார் உங்களுக்கு நேர காலமாக ஆக ஒகும் சொல்றதுக்கு இல்லை நீங்க செய்யக்கூடிய வேலையில கவனமா இருந்தா உயர்வை தந்துவிடும் பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு மாற்றம் உண்டு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது மிகுந்த சிறந்த பலனை தந்திடும் அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் வருது நினைக்கிறவங்க கவர்மெண்ட் வேலைக்கு நடக்கிறவங்க நல்ல ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள் நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சரி இவர்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த மாதம் என்ன பலன்கள் தரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண் தெய்வமுடைய அம்மன் வழிபாடு மாரியம்மனோ கால் இந்த பௌர்ணமி அன்று மாரியம்மன் வழிபாடு செய்வது மிகுந்த சிறப்பை தந்துவிடும் இன்னொரு விஷயம் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கேதுவுடன் சேர்க்கை அப்போ அம்மன் வழிபாடு காலினுடைய வழிபாடு செய்யலாம் முருகனுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமையில் வந்து முருகன் வழிபாடு செய்வது பங்க உத்திரம் நட்சத்திரம் உடையவர்கள் ப உத்தரம் மாதத்தில் ஒரு நாள் வரும் உத்தரம்னு முருகன் வழிபாடு பண்ணுவது நல்ல ஒரு பலனை தரும் மகம் நட்சத்திரம் அன்று அம்மன் மாரியம்மனை வழிபடுவதும் அதே போல் பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டாள் வழிபடுவதும் அம்மனை வழிபடுவதும் மிகுந்த ஒரு அற்புதமான பலனை தந்துவிடும் ஆக மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு இந்த வருஷம் இந்த கண்ணீராசிக்காரர்களுக்கு கவனமுடன் செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும் உயர்வை தந்துவிடும் எழுபது சதவீதம் இருக்க நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் பார்த்திங்கன்னா கவனமுடன் செயல்பட்டாலே போதும் இவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க வளமுடன்